கேப்டன் ஐயா அவர்களை வச்சு ரமேஷ் கண்ணா அவர்கள், அதாவது KS Ravikumar அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்த ரமேஷ் கண்ணா அவர்கள் ஒரு படம் இயக்கிறதா இருந்துதான். கடைசியில் அது நின்று போச்சு. அதுக்கப்புறம் அதை வேற ஒரு நடிகர் நடித்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சான். ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாதா? அப்போது நம்ம ரமேஷ் கண்ணா சாரே அதை பற்றி விளக்கமாகவும் விவரமாகவும் சொல்கிறார், கேளுங்க.
நான் போய் கதை சொன்னேன். அப்போல்லாம் லேண்ட்லைன் கிடையாது, இது செல்ஃபோன் கிடையாது. லேண்ட்லைன் மாதிரி ஒன்று எடுத்து ஏதோ ரிங் பண்ணார். எடுத்து, தம்பி விவேக் ஒரு பையனை கூப்பிட்டு வந்திருக்காப்புல, ரவிக்குமார் அசிஸ்டன்ட் போல இருக்கு, நல்லா கதை சொல்லிருக்கு, அடுத்த படம் நம்ம அதை பண்ணிவிடுவோமா அப்படின்னு அவர் அங்கேருந்து சொல்கிறாரு. கேப்டன் அவர் ஏதோ இன்னும் 2-3 படம் கமிட்டி ஏதோ சொல்கிறாரு. அதெல்லாம் கிடையாது, அடுத்து நம்ம இந்த படம் தான் பண்ணுறோம், நீ வெய் போன அப்படியே வச்சுட்டா ராவுத்தர் ஸ்ட்ராங்கா. எனக்கு அப்படியே தலகால் புரியல, மடை தீர்ந்து அப்படியே ஆடுது. உடனே கதை ஓகே ஆயிடுச்சு ஒரே நிமிஷத்தில். எவ்வளோ சந்தோஷம் இருக்கு பாருங்க. நீ நேராக போகிற பொள்ளாச்சியில் தான் தர்ம சக்கர ஷூட்டிங் நடக்குது. எங்கள் ரவிக்குமார் டைரக்ஷன், நான் அதில் கோ டைரக்டர் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பேன். அங்கே போய் கதையை சொல்லிட்டேன். சரி நேராக போயிட்டேன்.
என்ன சொல்கிறீங்க சார் ரமேஷ் கண்ணா சார்? நம்ம கேப்டன் ஐயா உங்ககிட்ட கதையே கேட்கலையா? ராவுத்தர் ஐயா சொன்ன ஒரே காரணத்துக்காக கதையே கேட்காம உடனே ஓகே சொன்னாராம், படத்தை எடுத்துடலான்னு. செம்ம.
கேப்டன் சாரை பார்த்துட்டு, சார் இந்த மாதிரி ராவுத்தர் கதை சொல்லிட்டேன், நீங்கள் ஒரு தடவை கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எதுக்கு கேட்கணுன்ற நீ? ராவுத்தர் கேட்டான்ல, பாய் கேட்டான்ல, அதோடு விடு, நீ நல்லா ஒர்க் பண்ண எனக்கு தெரியும், நீ இந்த படம் ஒர்க் பண்ணியிருக்க கோடேட்டரா, நீ நிறைய படம் ஒர்க் பண்ணி எனக்கு தெரியும், அதனால் கதை ஓகே, நீ போய் ஷூட்டிங் வேலையை ஆரம்பி. இப்படி யாராவது சொல்லுவாங்களா? கதையே கேட்கலீங்க, உடனே ஷூட்டிங் வேலை ஆரம்பின்ட்டார். சரி நான் பயங்கர சந்தோஷமாக அப்புறம் தர்மசேகர் 2 சீனில் நடிச்சுட்டு வந்து இங்கே ஷூட்டிங்லாம் வேலைன்னு ஆரம்பிக்கிற பார்த்து விக்ரமன் சார் நம்மளை நடிகராக்கி விட்டார். சொன்ன மாதிரி காசெல்லாம் மேலே போட்டு கீழே எல்லாம் அள்ளிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அப்புறம் கேப்டன் கிட்ட கதை சொல்ல போக முடியல, அப்படியே அந்த கதை மிஸ் ஆயிடுச்சு. இது நான் பண்ணது 2002 என்னமோ.
கதையை சொல்லி ஓகே ஆனதுக்கப்புறமும் அந்த படத்தில் நம்ம கேப்டன் ஐயா நடிக்க முடியாமல் போகவே ரமேஷ் கண்ணா சார் வேறு நடிகரை வச்சு 2010 அதே கதையை வேற ஒரு நடிகரை நடிக்க வச்சு மிகப்பெரிய ஹிட்டாக்குனாராம். என்ன படன்றதை அவரே சொல்கிறார், கேளுங்க.
இது நான் பண்ணது 2002 என்னமோ. ஆனால் 2010 சூர்யா கதை கிடைக்காம ரெட் ஜெயண்ட் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ரவிக்குமார் சார் சொல்கிறாரு, டேய் கதை ஒன்று கிடைக்கலடா, என்ன பண்ணுறது தெரியல, டேட்ஸ் எல்லாம் மிஸ் ஆகுது, நான் கூட வேறு படம் பண்ண போகிறேன் அப்படின்னு. என்ன யாருக்கு என்னமே சூர்யாக்குன்னு. அப்படியா? திடீர்னு எனக்கு இந்த ஞாபகம் வந்துச்சு. இந்த கதையை சொல்லாமல் சும்மா அசால்ட்டாக ஒரு லைனில் சொன்னேன், ஓகே ஆயிடுச்சு. அதுதான் ஆதவன். ஆதவன்ற படம் பெரிய ஹிட்டு.